Welcome to Green Rich YouTube channel. உங்கள் அன்புடன் வரைக்கும் இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா மெட்டோஜென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாயின் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ணிக்கிறவங்க எப்படி ஐடியை வந்து எப்படி டெபாசிட் பண்ணி எப்படி டாப் அப் பண்ணுறது, ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது எப்படின்னு நம்ம இதில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குற நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டாஜன் வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டுனா உங்களுக்கு யூசர் நேம் போட்டு பாஸ்வேர்டு போட்டுங்க. அதுக்குள்ள ஒரு கோடு வெரிஃபிகேஷன் கோடு போடுங்க. அந்த 20785 அந்த வெரிஃபிகேஷன் கோடு போட்டுங்க. கீழே கொடுத்து லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்தா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐடி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவ் பாஸ்வேர்டு எப்பயும் கொடுக்காதீங்க. ஸோ மேலே லெஃப்ட் சைடில் மேலே டாப்பில் ஒரு 3 ஐ டாட் டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் டெபாசிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை டெபாசிட் டச் பண்ணுங்கள். டெபாசிட் டச் பண்ணதுக்கப்புறம் நியூ டெபாசிட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். என்டர் அமௌண்ட் எவ்வளோ நீங்கள் எவ்வளோ போடுறீங்கன்னு போடுங்க. $100, $50, 500, 1000 எவ்வளோனாலும் போடுங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு $25 போட்டு காட்டுறேன். செலக்ட் காயின் கேட்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டெத்தர் USD TRC20 மேலே டாப்பில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை செலக்ட் பண்ணிக்கங்க. இப்போ நீங்கள் பேங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு அட்ரஸ் உங்களுக்கு க்ரியேட் ஆகும். ஸோ இப்போ அட்ரஸ் க்ரியேட் ஆகிடுச்சு. உங்களுக்கு டாலர் எவ்வளோன்னு காட்டிடுச்சு. ஸோ அந்த அட்ரஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிக்கோங்க. இந்த அட்ரஸ் காப்பி பண்ணிக்கங்க. காப்பி பண்ணிவிட்டு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைம் கீழே ஓடிட்டு இருக்கும் 2 லெஃப்ட்னு சொல்லி அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1.50 2 மணி நேரத்துக்குள்ளே இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பினான்ஸில் வந்து வெளியில் உங்கள் லேட்டர் இருந்தால் எப்படி இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எவ்வளோ டாலர் போட்டால் அந்த அட்ரஸுக்கு டாலர் சென்ட் பண்ணிடணும். சென்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து ஆக்டிவேஷன் பண்ணுறது எப்படின்னு நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். டாலர் வந்தோன்னா உங்களுக்கு முன்னால் டிஸ்பிளேல $25 காட்டும். ஸோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக அதுக்கு சொல்கிறேன். ஸோ அதேமாதிரி உள்ளே போயிருங்க. ஸோ டெபாசிட்னு ஆப்ஷன் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டெபாசிட்டுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி பாட் பர்ச்சேஸ்ன்னு பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷன் நீங்கள் டச் பண்ணணும். இப்போ இந்த ஆப்ஷன் டச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணாக்கா செலக்ட் வாலெட்னு, செலக்ட் வாலெட்னாக்கா ஏஐ வாலெட்னு கொடுத்துருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏஐ வாலெட்னாக்கா நீங்கள் வெளியிலேருந்து வேறு ஏதாவது பினான்ஸ் ஆப்லேருந்து அனுப்புகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஏஐ வாலெட் டச் பண்ணிக்கலாம். இல்லை மெட்டோஜென்ஸு வாலெட்லேருந்து டாலர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி நீங்கள் மெட்ரோ வாலெட்டுங்கிற டச் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பினான்ஸ் வந்து டாலர் அனுப்ப போகிறோம். அதனால் ஏஐ வாலெட்டை டச் பண்ணிடுறோம். டச் பண்ணுறதுக்கு நீங்கள் எவ்வளோ டாலர் அனுப்ப போகிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் அதில் அனுப்பணும். இப்போ பார்த்தீங்கன்னா டெபாசிட்டுங்கிற ஆப்ஷன் டச் பண்ணுங்கள். டெபாசிட் டச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாட் பர்ச்சேஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். பாட் பர்ச்சேஸ் டச் பண்ணுங்கள். பாட் பர்ச்சேஸ் டச் பண்ணுறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செலக்ட் வாலெட்டுன்னு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏஐ வாலெட்டுங்கிறது கொடுத்துருங்க.
என்ட்ரு அமௌண்ட் எவ்வளோன்னு போட்டுருங்க. செலக்ட் மெம்பர் பார்த்தீங்கன்னா மெட்டோஜென்ஸ்னு கொடுத்துருங்க. மெட்டோஜென்ஸ் டச் பண்ணிடுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மெட்டோஜென்ஸ் டச் பண்ணிடுங்க. இதில் செலக்ட் குளோபல் ஃப்ரான்ச்சைஸ்னு ஒரு ஆப்ஷன், அதுலேயும் போய்ட்டு மெட்டோஜென்ஸுங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாலர் வந்து ஒரு 5 to 10 மினிட்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் டாலர் உங்கள் ஒன்று வாலெட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் ஆனோன்னா உங்களுக்கு வந்து அன்றைக்கி வந்து அடுத்த நாள் வந்து உங்களுக்கு ட்ரேடிங் வந்து ப்ராஃபிட், ட்ரேடிங் ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு ஆட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் வந்து நீங்கள் பைனரி இன்கம் வேணும்னாக்கா உங்களுக்கு வந்து ரெஃபரல் இன்கம் கொடுத்து ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பைனரி இன்கம் ஸ்டார்ட் ஆகும். ஒரு பேருக்கு 10% கொடுக்குறாங்க. டெய்லியும் சீலிங் லிமிட் வந்து டெய்லியும் $1000 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இப்படி தான் பண்ணணும். ஸோ உங்கள் டவுன்லைனில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இதில் போய் பார்க்கணும். டீமில் போயிட்டு பைனரி வியூ பார்த்தீங்கன்னா உங்கள் டீமில் யார் யாரெல்லாம் இருக்காங்க காட்டும் உங்களுக்கு. ரெஃபரலுக்குன்னு நீங்கள் எத்தனை பேர் டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி இந்த வியூ கண்ணா உங்களுக்கு காட்டும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பண்ணணும். ஸோ உங்களுக்கு நீங்கள் மாதிரி இது பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் டாலர் வந்து அப்டேட் பண்ணிங்க. உங்கள் டாலர் வந்து ஆட் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.